இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த சாரியில் தான் ஒரு டாப் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு நெக் டிசைன் கொடுத்துருக்கேன். அதுதான் எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். தச்சு பழகுறீங்கன்னா ஈஸியாக தச்சிடலாம். ஓகேவா? இப்போ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பாதி க்ரீனும் பாதி எல்லோவுமா இருக்கும். அந்த க்ரீன் கலர் தான் டாப்பாகவும் இந்த எல்லோ கலரில் டிசைனும் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கழுத்து இந்த மாதிரி வரைஞ்சிட்டு கேன்வாஸில் வரைஞ்சிட்டு அதை சுற்றிட்டு ஒரு 2 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ சுற்றி எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எந்த கிளாத்தில் டிசைன் பண்ண போகிறோமோ அந்த கிளாத்தில் வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த எல்லோ கலர் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சம்சா ஷேப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கண்ணாடியாக இருந்ததுனால நான் அந்த கேன்வாஸை க்ரீன் கலரில் அந்த லைனிங்கில் வச்சு அயன் பண்ணிவிட்டு அடியில் வந்து அந்த சாரீ எல்லோ கலர் சாரீ கிளாத்தை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த எட்ஜிலெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுட்டு மடித்து அடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதோட இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்தை சுற்றிர மடித்து அடித்தோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல கழுத்தை சுற்றிர ஃபுல்லாக இந்த மாதிரி அந்த சம்சா ஷேப்பை வந்து ஃபுல்லாக கழுத்தை சுற்றிர வச்சுக்கிட்டே வரணும். ரொம்பவும் வெளியில் தள்ளிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சமாக வெளியில் அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி கொஞ்சமாக வெளியில் தெரிஞ்சால் போதும். அந்த மாதிரி ஃபுல்லாக கழுத்தை சுற்றி நம்ம தைச்சிட்டு வரலாம். நம்ம எந்த அளவுக்கு கேப் மெயின்டைன் பண்ணுறோமோ அதே அளவு தான் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா? ரெண்டு அந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்கும் இடையில கேப் வந்து ஒன்று போல் இருக்கணும். இப்போ முடிச்சாச்சு. இப்போ நம்ம டாப்பில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த உள்ள கிளாத் வந்து நிறைய இருந்ததுன்னா அதை மீதி இந்த மாதிரி கட் பண்ணி தூர எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம டாப்பில் லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போது லைனிங் பக்கம், அதாவது உள் பக்கம் வந்து இந்த டிசைனோட நல்ல பக்கத்தை அடியில் வச்சு கழுத்தை சுற்றிர இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த கேன்வாஸை ஒட்டி தையல் போட்டுக்கலாம். கேன்வாஸை ஒட்டி போடணும், கேன்வாஸ் மேலே போடக்கூடாது. இப்போ ஒரு 1/4 இன்ச்சு விட்டு கழுத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த டிசைனோட கிளாத்தை வந்து திருப்பி படிமான தையல் போடலாம். நம்ம லைனிங் கிளாத்தை திருப்பி படிமான தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுட்டு அந்த எல்லோ கலர் கிளாத்தை வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கம் திருப்பினோன்னா நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து வெளிப்பக்கம் வந்துடும். ஓகேவா? உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்பணும். நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், டாப்பை அடித்து திருப்பும்போது, கழுத்தை அடித்து திருப்பும்போது நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சு லைனிங்கை வந்து உள் பக்கமாக திருப்புவோம் இல்லையா, இதில் வந்து லைனிங் பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக திருப்பணும். இப்போது படிமான தையெல்லாம் போட்டு சுற்றிர ஃபுல்லாக அடித்து எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் இதில் எக்ஸ்ட்ராவாக அந்த ஸ்டோன் லேஸ் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நடுஸில் வந்து ஒரு பட்டன் கூட வச்சுக்கலாம், நீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.